நீங்கள் நிறைய ஒரு பழமொழியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று, தாயை சிறந்த கோயிலும் இல்லை. இந்த மாதிரி பழமொழியெல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. லைவாக இன்றைக்கி ஒரு விஷயத்தை நான் காட்ட போகிறேன். ஒரு தாயை சிறந்த கோயில் இல்லைன்ற மாதிரி இவங்க வந்து பேர் வந்து உஷா, அவங்களோட பையன் வந்து கௌதம், 15 வயசாகுது, ஸ்பெஷல் சைடு. அவர் பார்த்தீங்கன்னா 9th standard வரைக்கும் நம்ம மேடவாக்கத்தில் படிச்சிருக்காரு. மேடவாக்கம் தான். 10th வந்து அவரால் எழுத முடியல, பப்ளிக்கை ஒரு ஆசிரியர் வந்து சப்போர்ட்டில் எழுதிட்டார். பட் அவங்க பையனுக்கு வந்து படிக்கணும்னு ஆசை, அவங்க அம்மாவுக்கும் படிக்கணும்னு ஆசை. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளி தான். இவங்க வேலைக்கு போக முடியல, அந்த பையன் அப்படி இருக்கனால வேலைக்கு போக முடியாமல் இந்த பையனை எப்படியாவது 11th 12th சேர்க்கணுன்ட்டு போகாத பள்ளிக்கூடமே கிடையாது, எல்லா ஸ்கூலில் போயிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து 75% இருக்கிறதுனால அந்த பள்ளியில் சேர்த்துக்கல. கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் வந்து எந்த பர்சன்டேஜுக்கு வந்து இவங்க சேர்க்க முடியாது. இவங்களுக்கும் ஒரு பள்ளி இருக்குது, பட் அதெல்லாம் வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால பட் அவங்களுக்கு தெரியல, இப்போ தான் நான் சொன்னேன். பட் வேறு வழியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பெரும்பாக்கம் ஐடிஐக்கு வந்திருக்காங்க. இங்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிக்குது. அவங்க ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸில் வந்து சேர்க்கலான்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா மற்ற குரூப்பில் வந்து எடுத்துக்கல. அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுத்தனால அந்த பையனை தினந்தோறும் மேடவாக்கத்துலேருந்து அவங்க அம்மா கூட்டின்னு வந்து உள்ளே ஐடிஐயில் உட்கார வச்சுட்டு அவனால் தனியாக சாப்பிட முடியல. அதனால் அவங்க வெளியவே வெயிட் பண்ணுறாங்க, தான் பையனுக்காக வெளியே வெயிட் பண்ணி அந்த பையன் லஞ்ச் டைமில் வந்து சாப்பாடு கொடுக்குறது, இல்லை அவனுடைய என்ன தேவைகள், அவனோட ஆக்ஷன் மூமெண்ட்டில் அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும் அவன் என்ன கேட்குறான். அதுக்காகவே தினந்தோறும் பள்ளிக்கு வெளியில் ஐடிஐக்கு வெளியில் வெயிட் பண்ணி இந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. இந்த வருஷம் ஐடிஐ முடிச்சிட்டான். அடுத்த வருஷம் அவனோட வாழ்க்கை என்ன கேள்விக்குறி. சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது, அவனை எதனா படிக்க வைக்கணும். ஐடிஐ முடிச்சிட்டான், அடுத்து வேலைக்கு போக முடியாது, இப்போ 11th 12th சேர்க்கணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும். ஆனால் என்ன பண்ணணும்னு அவங்க அம்மாவுக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் என் பையன் படிக்கணும், பையனோட ஆசையும் படிக்கணுன்றது தான் ஆசை. அந்த வீடியோ தான் நீங்கள் நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். நேரடியாக உங்கள் அம்மா கிட்ட கேட்கலாம், உங்கள் பையனோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, உங்கள் பையனை என்ன பண்ணலான்னு ஆசை உங்களுக்கு?
படிக்க வைக்கணும்னு ஆசை.
ஏன் அந்த ஆசை?
ஏன்னா நாங்கள் படிப்பு நின்று போச்சு. எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அதனால் படிக்கணும்னு, படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை.
அவன் பள்ளியில் சேர்த்துக்கலன்ட்டாங்களே, என்ன பண்ணலாம்?
சேர்த்துக்கலன்றாங்க. அதான் அவன் அடம் பிடிக்கிறான், நான் சேர்ந்தாகணும், என்னை எங்கேயாவது சேர்த்து விடு அப்படின்றான்.
ஆ ஆ அவர் கேட்குறாரா தினந்தோறும் ஸ்கூல் போகணுன்ட்டு?
தினம் கேட்குறான். இன்றைக்கி கூட சண்டை இழுக்கிறான், என்னை இட்டுக்கின்னு போ, டெய்லி லீவ் போடுற அப்படின்றான்.
சரி. புதுசாகுது, நல்லா தெளிவாகிற பசங்க ஸ்கூல் போக மாட்டேது, எவ்வளோ சுற்றின்னு இருக்குது. இதில் வந்து
சண்டை போடுறான், சண்டை டெய்லி சண்டை. என்னை இட்டு போக மாட்டேங்கிற, டெய்லி லீவ் போடுற அப்படின்றான்.
இதில் எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது தினந்தோறும் அவனை வந்து கூப்பிட்டுன்னு வந்து உட்கார வச்சு போகிறது?
சந்தோஷமாக தான் இருக்குது எனக்கு.
கஷ்டமா இல்லையா?
ஆஹா, கஷ்டமாக இல்லை.
இல்லை
அதான் வேலைக்கு போக முடியல, ஃபீல் இருக்குது.
அது ஏன்னா ஃபீல் பண்ணிக்கிறீங்களா?
பட் அவனும் படிக்கணும்ல, நல்லா படிக்கணும் கொஞ்சம்.
என்ன அடுத்து என்ன பிளான்?
நான் இல்லாதம்போது அவன் நல்லா, அவன் பின்காலத்தில் அவன் நல்லா இருக்கணும். படித்தா கொஞ்சம் அவன் இதுவாகிடும்.
படித்தா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடைக்கும்.
இது இந்த மாதிரி பர்சன்டேஜ் இருக்குது, இந்த வந்து ஒரு வருஷத்துல அவனுக்கு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது. 70 இருந்தது,
ஐடி சேரும்போது எத்தனை பர்சன்டேஜ் அந்த ஒரு வருஷத்தில்?
70 இருந்தது.
இப்போ
இப்போ வந்து 60 போட்டிருக்காங்க.
60 போட்டுருக்காங்க. இன்னும் மேலே படித்தா கம்மியாகும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆ, கம்மியாக இருக்கும். கம்மியாகும்.
அவருக்கு ஆசை தான்.
அவனுக்கும் ஆசை தான், ஸ்கூல் படிக்கணும். நான் இனிமேல் என்ன பண்ண போகிறேன், வீட்லேயே விட போறியா என்ன அப்படின்றான்.
அப்படி கேட்குறவங்க. ஆனால் இங்கே பேச மாட்றா போல, அமைதியாக இருக்கு.
கேட்குறான்.
நல்லா பேசுவாள்.
கௌதம் கேளு.
உன் பேர் என்னம்மா?
கௌதம்.
ஆ?
கௌதம்.
கௌதம், என்ன பண்ண போகிற? ஐடிஐ முடிச்சிட்டா?
தெரியல.
ஸ்கூல் சேர்த்து விடுன்னு கேட்டியே, இதான் கேட்டியே.
வீட்டில் சண்டை போடுறியா ஸ்கூல் சேர்க்கணும்னு சொல்லி?
இல்லை.
சண்டை போடுறான்.
ஆ, இங்கே எப்படி ஐடி எப்படி இருக்குது ஃபீலு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கா? அடுத்த வருஷம் படிக்கிறியா திரும்பவும்?